எட்டக்க இப்படி எட்டக்க புழிஞ்சு விட்டுறலாம். கொதி வரணும். கொதிக்கும் போது இது புழிஞ்சு விடணும். ம் நம்ம வாங்க கொதிக்குதான்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம் புழிஞ்சு விட்டது எப்படி கொதிக்குதுன்னு பார்ப்போம்.
ஆ பாருங்க, நல்லா கொதிக்குது. இப்போ கிண்டி விட்டுடலாம். ஆ ஓகே ஓகே. பாருங்க, நம்ம இன்னைக்கு பால் கொழுக்கட்டை செய்ய போறோம். எப்படி இருக்கு பாருங்க.
இல்லை தனித்தனியாக திரி திரியாக இருக்குல்ல, இப்படி தான் இருக்கணும்.
ஆ நல்லா இருக்கு.
இப்படி இருக்கும்போது தான் அது வந்து நம்மளுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது வந்து ரொம்ப கட்டி கட்டியாக போட்டாலும் அது அந்தளவுக்கு சரி வராது.
ஆனா இது கொஞ்சம் டைம் ஆகும். இது கொஞ்சம் டைம் ஆகும், ஆனா நல்லா இருக்கும். கொஞ்சம் பொறுமையா தான் செய்யணும் பால் கொழுக்கட்டையை பொறுத்த அளவுக்கு.
இந்த அடுப்பு தான் சரியாக எரியல, புகை எங்ககிட்ட உட்கார முடியல.
அடுத்து வச்சு நம்ம மாவை இந்த முறுக்கச்சில சேர்த்துக்கலாம். கண்ணு வர அவியுதுங்க, அந்த புகையாகப்பட்டது கண்ணிலே வருது. போட்டாச்சு.
இந்த முதல்ல போட்டது பாருங்கள், அதை கொஞ்சம் அள்ளி தனியாக வச்சுங்க ஒரு பாத்திரத்தில்.
தனியாக வச்சுக்கலாம்.
ஏன்னா இது வெந்து போச்சு, மறுபடி புழியறதை வந்து அதில் போடக்கூடாது, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இப்படி அள்ளி தனித்தனியாக நம்ம ஒரு பாத்திரத்தில் வச்சோம்.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நல்லா எப்படி வெந்திருக்கு பாருங்க. எட்டக்க எட்டக்க இருக்கு பாருங்க. இப்படிதான் இருக்கணும்.
இந்த மாதிரி தனித்தனியாக
நிறைய நிறைய போட்டு விட்டாக்கா நம்ம குழ குழன்னு ஆயிடும். எல்லாம் ஒன்னோட மட்டுமே கட்டி மட்டுமே ஆயிடும். ஆனால் தண்ணி கொதிக்கலையே.
தண்ணி கொதிக்க விட்டு புழிங்க. இதில் ஒரு அச்சு புழியிறீங்கன்னா அது வந்து தனித்தனியாக தனியாக எடுத்து வச்சிங்க. அதுக்கப்புறம் நல்லா தண்ணியை கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா திரும்ப புழிய ஆரம்பிச்சிருங்க.
ஆ பாருங்க கொதிக்குது பாருங்க.
திரும்ப தண்ணி கொதிக்குது, திரும்ப புழியிற பாருங்க.
எட்டக்க எட்டக்க இப்படி புழிஞ்சி விட்டுங்க.
அப்படி தான் தனித்தனியாக புழிஞ்சாதான் அது வந்து நம்மளுக்கு திரி திரி திரியாக நல்லா அருமையாக இருக்கும். அச்சில் தீர்ந்துட்டு தட்டுக்கு மாவு திரும்ப அள்ளி வச்சுப்போம் அந்த மாவை.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படுற அந்த இடைவெளி இருக்கணும். இருந்தால் தான் அது வந்து நல்லா நம்மளுக்கு முறுக்கு போல் தனி தனி தனியாக இருக்கும் அந்த திரி.
இப்போ நம்ம மூடிக்கலாம்.
மறுபடியும் அதை மூடி வச்சிரும்.
நல்லா அப்படியே பெரியட்டும். அப்படியே வெந்ததுன்னா அது மேலே அப்படியே மிதங்கிரும். அந்த நம்ம அரிசி புழிஞ்சு விடுறது.
ஆமாம், இப்போ நம்ம புழிஞ்சு விட்ற அந்த மாவு ஆகப்பட்டது அப்படியே வெந்து போச்சுன்னா அப்படியே தண்ணிக்கு மேலே மிதங்க ஆரம்பிச்சிடும். அப்போ தான் அது வந்து வெந்து போச்சு அப்படின்னு நம்மளுக்கு அதோட பதம் தெரியும். அதை எடுத்து அது திரும்பவும் அதுமாரி அள்ளி அள்ளி வச்சுக்க வேண்டியதான்.
ஓ பாருங்க,
திரும்ப அது வெந்துட்டுதா என்னென்னு பார்ப்போம் வாங்க. இதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ, வெந்து போச்சு. இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து வேக வச்சு நம்ம ஒரு தட்டில் அள்ளி வச்சுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கும்போது பசங்களுக்கு வந்து நல்ல ஊட்டச்சத்து கிடைக்கும். ஏன்னா இதில் வந்து கடலப்பயிறு, வெல்லம், அப்புறம் வந்து தேங்காய், ஏலக்காய், இந்த மாதிரி ஒரு அரிசி மாவு எல்லாம் மிக்சிங்கான ஒரு கலவையில் நம்ம செய்கிற இந்த என்ன இது இதுங்க பால் கொழுக்கட்டை.
அரிசி மாவு, பால் கொழுக்கட்டை.
இதை வந்து நிறைய நண்பர்கள் தோழிகளுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் நாங்கள் செய்கிற அந்த ஒரு வீடியோவை பார்த்து நீங்களும் ரெடி பண்ணி எங்களுக்கு ஒரு கமெண்ட் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. வாங்க வீடியோவை தொடருவோம்.